வெல்கம் டு கிச்சன் இன்னைக்கு நம்ம கிச்சன்ல பார்த்தீங்கன்னா ஒரு வெயிட் லாஸ் எப்படினா ஒரு கஞ்சி தான் அதாவது எப்படி நம்ம வந்து அதை பவுடர் மாதிரி பண்ணிட்டு கஞ்சி அதை யூஸ் பண்ணலாம் இப்போ நானுமே டெய்லி வந்து அதை மார்னிங் நம்ம எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்கேன் சோ அதனால இன்னைக்கு நான் வந்து அதை செஞ்சு நானும் அந்த வெயிட் லாஸ் கஞ்சி தான் நம்ம காலையில் டெய்லி போகிறேன் சோ அதை நம்ம செய்யும்போது ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு அந்த வீடியோ போகிறேன் ஓகேங்களா இதுக்கு இன்னைக்கு நான் எடுத்துக்கிறது முதல்ல கொஞ்சமா தான் நான் செஞ்சு வச்சுக்கப்பறேன் அப்புறம் பார்த்துட்டு நம்ம வேணுன்னா செஞ்சுக்கலாம் இந்த மாதிரி ஏதோ ஒரு அளவு எடுத்துக்கோங்க நீங்கள் டம்ளரோ கப்போ எப்படி வேணாலும் நீங்கள் அள அளவு எடுத்துக்கலாம் நான் வந்து இந்த மெஷரிங் கப்புக்கு ஒரு கப்பு வந்து கருப்பு கவுனி அரிசி ஓகே இந்த கவுனி அரிசியை பற்றி நிறைய பேர் நீங்கள் பார்த்துருக்கலாம் இது வந்து ராஜாக்கள் வந்து யூஸ் பண்ணுவாங்க அந்த கருப்பு கவுனி அரிசி ஸோ இது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ இது கூட என்னென்னலாம் நம்ம ஆட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் எல்லாத்தையுமே நம்ம கடையிலேயே நம்ம வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்லேயே இந்த மாதிரி வெயிட் லாஸ் கஞ்சிலாம் நம்ம செஞ்சு சாப்பிடலாம் ஓகே இன்றைக்கி நம்ம செய்யப்படுறது ஒரு கடாயை எடுத்து சூட் பண்ணிவிட்டு அளவுகள் மட்டும் நான் சொல்கிற அளவு அதே மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க என்னென்ன போடுறோங்கிறத பார்த்துக்கோங்க இப்போ நான் எடுத்துருக்கிறது இந்த ஒரு சின்ன அதாவது இது வந்து ஹாஃப் மெஷரிங் கப்பு கப்புக்கு ஒரு கப்பு கருப்பு கவுனி அரிசி எடுத்துருக்கேன் அதை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும் நீங்கள் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா அலசி கொஞ்சம் நேரம் காய வச்சுட்டு அப்புறம் கூட நீங்கள் வறுத்துக்கலாம் இப்போ பார்த்தீங்கன்னா நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நல்லா வருப்பட்டுகிட்டே இருந்துச்சு டப் டப்படப்புனு ஒரு சவுண்டு கேட்க ஆரம்பிக்குங்க பாருங்கள் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் டக்கு டக்குன்னு ஒரு டப் டப்புன்னு வெடிக்கிற சவுண்டு கேட்கும் இந்த மாதிரி வெடிச்சு வந்ததுக்கு அப்புறமா பாருங்களேன் இந்த டைம்ல நீங்க எடுத்து கொஞ்ச நேரம் வச்சிருங்க கூடவே இது வந்து கொள்ளு கொல்லுமோ இது கொல்லுப்பா நாங்கள் காணோம்னு சொல்லுவோம் இது வந்து ஊர்ல வந்து நாங்கள் காணோன்னு சொல்லுவோம் இந்த காணோம்னு எத்தனை பேர் நீங்க சொல்றீங்கறது கமெண்ட் பண்ணுங்க ஓகேங்களா இது வந்து தொயில் வச்சு ரொம்ப சூப்பர்பா இருக்கும் எங்க வீட்டில் எங்க பாட்டி வந்து இருக்கும் போதெல்லாம் எங்க அப்பாவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக காண தொகையல் அரைப்பாங்க அவ்வளோ சூப்பரா இருக்கும் இது வந்து கொல்லு சரியா கொளுத்தவனுக்கு கொல்லுமாங்க நம்ம குண்டா இருக்கவங்க அந்த கொள்ளு சாப்பிட்டா நல்லா மெலியலாம் ஆக்சுவலாக இது வந்து நமக்கு குட் ஃபார் ஹெல்த் ரொம்ப ஹெல்த்துக்கு சூப்பரானது இந்த கவுனி அரிசி இது நம்ம வெயிட் லாஸுங்கிறதுனால நம்ம இது கூட வந்து காணத்தை நம்ம சேர்த்துக்கணும் ஓகே காணம் வந்து குண்டா இருக்கவங்க மெலியறதுக்கான ஒரு இதுதான் காணம் கொள்ளு சரியா இது முக்கா கப்பு கரெக்டாக அது ஒரு கப் எடுத்தோம்னா இந்த கொள்ளு வந்து முக்கால் கப் எடுத்துக்கோங்க அதையும் நல்லா வருத்துக்கோங்க அடுத்தது அது கூட என்னென்ன போடுறேன்னு பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா நல்லா வருபட்டுட்டு கலரும் பாருங்க எந்த கலர் நம்ம எப்படி போட்டோம் இப்போ கலர் எப்படி சேஞ்ச் இது வந்து டக் டக்குனு வெடிக்க ஆரம்பிச்சு பாருங்க ஒரு மாதிரி வெடிக்கிற சவுண்ட் கேட்டால் இந்த டைம்ல நம்ம எடுத்துக்கணும் நல்ல ஒரு வாசனையும் வந்துடும் இந்த டைம்ல அதையும் ஆர வைக்கிறதுக்கு எடுத்துக்கோங்க துவையல் பண்ணும்போது இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு எங்கள் மா பாட்டிலாம் வந்து இடித்து அதில் உள்ள மேலே இருக்க அந்த உமியெல்லாம் எடுத்துருவாங்க எடுத்துகிட்டு துவையல் அடிச்சு சூப்பராக இருக்கும் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள் அடுத்தது வந்து பார்லி அதுவும் வந்து ஒரு முக்கா கப் எடுத்திருக்கேன் நான் நாளையிலேருந்து காலையில் தான் சாப்பிட போகிறேன் ஆமாம்ப்பா இப்போ பார்லி நல்லா வறுபட்டுட்டு இந்த மாதிரி பார்லி வறுத்துட்டு எடுத்துட வேண்டியதுதான் ஓகே நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் மாறிச்சா இந்த டைமில் இதையும் எடுத்துருங்க நெக்ஸ்ட்டு இது எல்லாமே ரெண்டு முக்கால் போட்டோமா இது வந்து அரை அரை கப்பு வந்து சிறுபருப்பு பாசி அதை போட்டு அதையும் வருங்க ஏன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு திக்னஸ் கொடுக்குறதுக்காக இதையும் வறுத்து வறுத்தெடுத்துக்கும் பாசிப்படுறப்போ நல்லா வந்து வறுப்பட்டுட்டு கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வறுபட்டு பாருங்கள் இப்போ நம்ம நல்ல வாசனை வர தனியும் எடுத்துட வேண்டியதான் தான் அடுத்தது பாருங்கள் இந்த அளவுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் மிளகு ஒரு ஸ்பூன் ஜீரகம் இது வந்து என்கிட்ட உள்ளது ரொம்ப குட்டியாக இருக்கும் அதனால் நீங்கள் ஒரு ஸ்பூன் ரொம்ப பார்க்க ஆ ஒரு ஸ்பூன் ஜீரகம் இந்த ரெண்டையும் போட்டு அதே மாதிரி லைட்டாக வருதுக்கலாம் எல்லாமே சிம்மில் போட்டு கொஞ்சம் நிதானமாக வருங்க அப்போ தான் வருபடும் அப்போ தான் நல்லாயிருக்கும் ஜீரகமும் நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிட்டா இந்த நம்ம எடுத்துக்கோங்க மிளகு ஜீரகத்தையும் எடுத்துகிட்டு இப்போ நான் எடுத்து வச்சுருக்கது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பெரிய பல் பூண்டு பெரிய சைஸில் உள்ள பல் பூண்டை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நாலு அஞ்சு பல் பூண்டை நீங்கள் வந்து அதை த தட்டி எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான் ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க ஒரு ஸ்பூனில் ஒரு ரெண்டு ட்ராப் ஆயில் ஊற்றிக்கோங்க சிம் பண்ணிக்கோங்க இதில் அதை போட்டுட்டு ஃபுல்லாக நல்லா தட்டி எடுத்துணும் ஆ சாரி நல்லா வறுத்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க இதை போட்டிங்கன்னா தான் நமக்கு இந்த பூண்டை பொறுத்த வரைக்கும் பூண்டு வந்து நமக்கு கேஸ் வாய் இருந்தாலும் வாயுட்டுறவங்க கரெக்ட் நல்லாயிருக்கும் ஒரு ஃப்ளேவரும் நமக்கு சூப்பராக கொடுக்கும் ஸோ இது நல்ல ஒரு ப்ரௌன் கலர் ஆகட்டும் அதனால தான் தட்டி இடித்து போட்டுட்டாலும் ஓகே தான் ஒரு தட்டு தட்டி போட்டுக்கோங்க நச்சு சின்ன தான் கட் பண்ணி போட்டுருங்க பூண்டு வந்து நல்லா நச்சு விட்டு பாருங்க இந்த மாதிரி கொண்டு வந்துருங்க அப்படின்னா தான் உங்களுக்கு ட்ரை ஆச்சுன்னா தான் நல்லா உங்களுக்கு பவுடர் ஆகும் கொஞ்சம் நீங்கள் தண்ணி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உள்ளே உள்ள அந்த கண்டென்ட் வாட்டர் கண்டென்ட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ட்ரை ஆகாது இந்த அளவுக்கு நீங்கள் கொண்டு வந்துடுங்க இப்போ எல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆறட்டும் ஓகேங்களா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நம்ம அடிச்சு எடுக்க போகிறோம் நல்லா ஆரிச்சு மிக்சியில வந்து ட்ரையரில் போட்டுக்கலாம் இந்த பூண்டு வந்து கொஞ்சம் நல்லாவே நீங்க ட்ரையா வச்சிருங்க நான் பண்ண மாதிரியே பண்ணுங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நான் வந்து பவுடர் பண்ணியிருக்கேன் அதாவது ரொம்ப பவுடருன்னு கிடையாது ரொம்ப இதாகவும் இருக்காது இது கொஞ்சம் ஓரளவுக்கு பவுடர் தான் பண்ணியிருக்கேன் நீங்க வந்து ரவை பதத்துக்கு எடுக்க கூட எடுத்துக்கோங்க நல்ல ஒரு அம்மா வசதியா இருக்குது அந்த மிளகு பூண்டும் அதை வந்து நல்ல ஒரு கண்டெய்னரில் நம்ம அதில் மாற்றிக்கிறேன்னே நல்லா ஆறுன பிறகு தான் நீங்கள் வந்து அதை மூடணும் பட் ஃபஸ்ட்டில் ஒரு கண்டெய்னரில் இந்த மாதிரி நல்ல ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க இது வந்து டெய்லி ரெண்டு ஸ்பூன் எடுத்தால் போதும் நீங்கள் நிறைய ஸ்பூன்லாம் போட்டு சாப்பிடணும் கிடையாது ரெண்டு ஸ்பூனு அதையும் நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்டுலாம் இன்னைக்கு அனுப்பிச்சிடணும் உங்களுக்கு இப்போ நம்ம செஞ்சதுக்கே இந்த அளவுக்கு எனக்கு வந்து பாட்டிலில் அந்த பவுடர் வந்துருக்கு ஓகே பவுடருடைய பதத்தையும் நீங்கள் பார்த்துக்கோங்க நான் இந்த மாதிரி அரைச்சிருக்கேன் இது ஈஸியாக நமக்கு வெந்துடும் அவ்வளோதான் வேறு ஒன்றும் இல்லை கொஞ்சம் எவ்வளோத்துக்கு நீங்கள் வந்து பவுடர் பண்ணிக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக வேகும் இது கொஞ்சம் ஓரளவுக்கு ரொம்ப பவுடருன்னு கிடையாது ஓரளவுக்கு இருக்க தான் செய்யுது ஒரு ரவையோட கொஞ்சம் இதாக இருக்குது இப்போ நம்ம எப்போ சாரி சார் இப்போ எப்படி நம்ம பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா எந்த பாத்திரம் வேணுமோ அதை எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டில் இதுக்கு நான் ரெண்டு ஸ்பூன் போட போகிறேன்னா ஒரு தண்ணி வந்து நம்ம எந்த கப்பில் அளவு எடுத்தோம் பார்த்திங்கன்னா அதே ஒரு கப்பில் கரெக்டாக ஒரு ரெண்டரை கப் தண்ணி ஊற்றிக்கோங்க கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு ஒரு ரெண்டரை கப்னால் ரெண்டு ஸ்பூன் பெரிய ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூனுக்கு கரெக்டாக இருக்கும் கூடவே எப்படிங்க ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒன்று ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க இங்கே வந்து கம்மியப்பா இந்த மாதிரி நல்லா வந்து முதல்ல கலக்கிக்கோங்க இதில் நம்ம இன்னும் உப்பே போடல ஸோ உப்பு போடாமல் வந்து சாப்பிட முடியாது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம் அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு என்னங்க இந்த அளவுக்கு போட்டால் போதும் கொஞ்சமாக நான் உப்பு போட்டாச்சு இவ்வளோதான் இதை கலக்கி நான் வந்து அடுப்பில் வச்சு கொதிச்சதுக்கப்புறமா நல்லா சிம் பண்ணிடுங்க ஏழு நிமிஷமாவது குறைஞ்சது ஏழுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா சிம்மில் போட்டு நல்லா வேக வைங்க ஓகேங்களா இப்போ கொஞ்சம் கொதிக்கிற வரைக்கும் நான் வந்து ஹையில் வச்சுக்கிறேன் அதே மாதிரி பக்கத்தில் இருந்து கொஞ்சம் கலரி மட்டும் அப்படியே கலக்கி விட்டுட்டே இருந்தீங்கன்னா போதும் ஒரு செவன் மினிட்ஸ் சூப்பரான ஒரு கஞ்சி நமக்கு ரெடி ஆகிரும் கொஞ்சம் கஞ்சி கொதிச்ச பிற காமிக்கிறேன் இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் கரெக்டாக பாருங்களேன் ஒரு நாலஞ்சு நிமிஷத்துலயே இந்த அளவுக்கு உங்களுக்கு கன்சிஸ்டன்சி இருந்துட்டு ஓகேங்களா நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை டம்ளர் தண்ணி அதாவது அதுக்கு ரெண்டு ஸ்பூனுக்கு அந்த கப்புக்கு ஒரு ரெண்டரை கப் ஊற்றினேன் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் லூஸாக வேணும்னா ஒரு மூணு கப்பு கூட ஊற்றிக்கோங்க நான் இந்த அளவுக்கு ஸ்பூன் யூஸ் பண்ணியிருக்கேன் பார்த்துக்கோங்க உங்களுக்கு எவ்வளோ தேவைன்னு நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த இது காலையிலேயே உங்களுக்கு போதும் நல்ல பெரிய டம்ளருக்கு ஒரு டம்ளர் வரும் இந்த அளவு வரும் உங்களுக்கு எங்கேயா இதில் வந்து நல்லா ஆற வச்சிட்டு இந்த கன்சிஸ்டன்சி இதோட கொஞ்சம் திக்காக கூட வச்சுட்டு நல்லா ஆற வச்சுட்டு கொஞ்சமாக நீங்கள் வந்து மோர் இல்லைனா தயிரை ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் பச்சை சின்ன வெங்காயம் சாம்பார் வெங்காயம் ஆட் பண்ணி அதையும் இது கூட போட்டு சாப்பிட்லாம் சூப்பராக இருக்கும் ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சொல்கிறது ஹெல்த் அதாவது என்னது வெயிட் லாஸ் கிடையாது இது வந்து நமக்கு கொடுத்துருக்கிறது வந்து எல்லாமே நல்ல ஒரு இது வந்து நமக்கு வெயிட் லாஸ்ன்னு நம்ம சொல்கிறத விட இது நல்ல நமக்கு நமக்கு எனர்ஜி தான் கொடுக்கும் நல்ல ஒரு ஹெல்த்துக்கு சூப்பரான ஒரு ட்ரிங்க் தான் காலையில் இந்த மாதிரி ஒரு கஞ்சி நீங்கள் சாப்பிட்டுட்டு ஒரு பெரிய டம்ளருக்கு ஒரு டம்ளர் எடுத்தீங்கன்னா வேற எதுவுமே நீங்கள் தேவைப்படாது மதியானம் லஞ்சுக்கு நீங்கள் போயிடலாம் சும்மா வெறும் வயிற்றுல இல்லாதபடி நீங்கள் டைம் அது மாதிரி எடுத்துக்கோங்க நான் இதை வந்து இன்னும் கொஞ்சம் நாளைக்கு நான் ட்ரை பண்ணி வச்சுக்கேன் இந்த பவுடர் காலியாகிற வரைக்கும் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன் இது உண்மையிலேயே சூப்பரான ஒரு இது நீங்களும் என்னை கூட சேர்ந்து ட்ரை பண்ணி பாருங்கள் இதில் வந்து வெங்காயம் வேணால் வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கோங்க அதே மாதிரி மோர் வேணால் மோர் ஊற்றிக்கலாம் சூடாக வெறுமனையை எப்படி குடிக்கிறதா இருந்தாலும் குடிச்சிக்கலாம் ஓகே நான் கொஞ்சம் ஆரட்டும் குடிச்சு பார்த்துக்கலாம் இப்போ நல்லா ஆரிச்சு இந்த கன்சிஸ்டன்சி வந்திருக்கு பார்த்துக்கோங்க ஓகேங்களா இதை விட திரும்பவும் சொல்கிறேன் உங்களுக்கு கொஞ்சம் லூஸாக இருக்குன்னா தண்ணி மட்டும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க இல்லை த மோர் தயிர் அந்த மாதிரி எதாவது குத்திக்கோங்க சமை சூப்பராக இருக்கும்னு நினைக்க எனக்கு எப்பவுமே இந்த மாதிரி கூழ் மாதிரி ஐட்டங்கள் ரொம்ப பிடிக்கும் எனக்கு சூப்பராக இருக்கு இது ஒரு டம்ளர் கொடுத்தா நல்லாவே உங்களுக்கு நல்ல வயிறு ஃபுல் இருக்கும் ஸோ இதை மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ நினைக்கிறேன் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க மறக்காம கிளாட் பேஷ்ஷனை ஏக விகிச்சை சப்ஸ்கிரைப் பண்ணுற தேங்க்ஸ் வாட்சிங்